திருப்பூர் மாவட்டம் அவிநாசியில் உள்ள அவிநாசி அப்பர் திருக்கோவிலின் தெப்பக்குளம் அழகு தோற்றம். கடந்த பிப்ரவரி மாதம் இங்கு கும்பாபிஷேகம் நடந்துள்ளது. இதுதான் தெப்பக்குளம். முதலை உண்ட மகனை மீட்ட இடம்.
எங்கே ஓப்பன் வச்சிருக்கிறீங்க?
அந்த மரம் தான் விநாயகர் கோவில். இது தெப்பக்குளம். அப்படியே பாருங்கள், இது கோபுரம். அவிநாசி அப்பர் அழகு கோபுரம். ஏழு விமானங்கள் தாங்கிய கலசங்கள் தாங்கிய அழகு கோபுரம். நன்றாக தரிசித்துக் கொள்ளுங்கள். அப்படியே வந்தீங்கன்னா அம்மை கருணாம்பிகை கோவில் கோபுரம். அவிநாசி அப்பர் கோவிலில் என்ன விசேஷம் அப்படின்னா, முதலை உண்ட மகனை மூன்று வருடம் கழித்து சிவன் மீட்டு கொடுத்த இடம். சிவனின் பழமையான ஆலயம். இங்கு குழந்தை பேறு இல்லாதவர்கள், குழந்தையை தொலைத்தவர்கள், குழந்தை உருவாக தாமதமானவர்கள் இங்கு வந்து சிவனையும் அம்பிகையும் வழிபட்டால் உங்களுக்கு குழந்தை பேறு நிச்சயமாக கிடைக்கும் என்பது உறுதி. இந்த ஆலயம் மிக மிக பழமையான ஆலயம். இது திருப்பூரில் அவிநாசியில் உள்ளது. கண்டு களியுங்கள், வாருங்கள். ஓம் நமசிவாய வாழ்க.